தேனி மாவட்ட தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் சார்பில் இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் கலெக்டர் அலுவலகத்தில் புகார் மனு வழங்கினர். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேனி மாவட்ட தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் மாரிமுத்து தலைமையில் புகார் மனு வழங்கினர். மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன் கோபி, மாவட்ட பொருளாளர் ஐயப்பன் உள்ளிட்ட தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்க உறுப்பினர்கள் பலர் உடனிருந்தனர். இவர்கள் வழங்கிய அந்த புகார் மனுவில் தேனி மாவட்டத்தில் உள்ள எண்பத்தி ஒரு டாஸ்மாக் கடைகளில் தினந்தோறும் நிருபர்கள் போர்வையில் ஓசியில் மது பாட்டில்கள் கேட்பது, மாமூல் கேட்பது உள்ளிட்ட செயலை அத்துமீறி செய்து வருகின்றனர். எனவே போலி நிருபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இவர்கள் வழங்கிய அந்த புகார் மனுவில் இருந்தது.